காலம் காலமா மக்கள் கிட்ட சொல்லப்படுற கதை விக்ரமாதித்யன் கதைகள். விக்ரமாதித்யனோட கதைகள் பற்றி தெரிஞ்சிக்க காலம் பல கடந்து இமயமலைக்கு போக போறோம். ஏன் அப்படின்னா விக்ரமதித்தனோட கதை இங்கதான் தொடங்குது. இமயமலையில மானசரோவர் அப்படிங்கிற நதி பக்கத்துல சிவன் பார்வதி ரெண்டு பேரும் இமயமலையை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க இருந்த பார்வதியோட 32 பணிப்பெண்கள் சிவன் சிரிக்கிறது பார்த்து மயங்கி நின்னாங்க. இதை பார்த்து கோபமான பார்வதி அவங்க பொம்மையா மாறணும்னு சாபம் கொடுத்தாங்க. அந்த 32 பணிப்பெண்களும் சாப விமோசனம் கேட்டாங்க. அதுக்கு பார்வதி சாப விமோசனம் கிடைக்கணுமா, பூலோகத்திலே விக்ரமாதித்தன் அப்படிங்கிற மன்னனுக்கு இந்திர தேவன் பொம்மையா நீங்க இருக்கிற சிம்மாசனத்தை பரிசளிப்பான், அவன்கிட்ட நீங்க சாப விமோசனம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணுங்களும் பொம்மைங்களா மாறிட்டாங்க. சில காலம் கடந்த பிறகு விக்ரமாதித்தன் இந்திரன் கிட்ட இருந்து அந்த சிம்மாசனத்தை பரிசா வாங்கினான். ஆனா அந்த பொம்மைங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கல. ஒரு நாள் அந்த பொம்மைங்க உயிர் பெற்று விக்ரமாதித்தன் கிட்ட சாப விமோசனம் தங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு கேட்டாங்க. அதுக்கு விக்ரமாதித்தன் இன்னும் சில காலங்களுக்கு அப்புறம் போஜ ராஜன் அப்படிங்கிற ராஜா வருவான். அவன் என்னோட வலிமையில பாதி வலிமையை பெற்றிருப்பான். அவன்கிட்ட நீங்க என்னோட கதையை சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு சாப விமோசனம் கிடைக்கும் வழியை அவனால சொல்ல முடியும். அதுக்காக போஜராஜனோட வருகையை நீங்க எதிர்பார்த்து இருங்க அப்படின்னு விக்ரமாதித்தன் ராஜா பொம்மைங்க கிட்ட சொன்னாரு. விக்ரமாதித்தன் இறந்து பல காலங்களுக்கு பின்னால கூட அந்த பொம்மைங்க போஜ ராஜனோட வருகைக்கு காத்து இருந்தன. அந்த சிம்மாசனம் மண்ணோட மண்ணா புதைக்கப்பட்டது. போஜ ராஜனும் பொம்மைங்க இருந்த சிம்மாசனம் புதைக்கப்பட்ட இடத்தை நெருங்கி வந்திட்டான். போஜ ராஜன் சிம்மாசனத்தை எப்படி கண்டுபிடித்தான் அப்படிங்கிறது அடுத்த பகுதியில பார்க்கலாம்.